ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு புதையல் யோகம், இழந்ததை மீட்டெடுக்கும் காலம். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ ஏமாற்றங்கள், எவ்வளோ மனக்கவலையும் மன பயமும் பயந்தீங்களோ, அது எல்லாத்துக்குமே வந்து திரும்ப அதற்குரிய அந்த வேல்யூக்கான மதிப்புக்கான விலைக்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்கள் வீண் போகாது என்பதை நிச்சயமாக நீங்கள் உணருவீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்களோ, விட்டு கொடுத்து போனவங்க ஒரு நாளும் கெட்டு போக மாட்டாங்கன்றதை நீங்கள் உணருவீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி போனீங்களோ இப்போ அந்த அளவுக்கு ஏறி போவீங்க. எந்த அளவுக்கு சில விஷயங்களை ஒதுங்கி போனீங்களோ இப்போ அந்த அளவுக்கு எதிர்த்துட்டு போகிற அளவுக்கு பலம் குரிய ஒரு காலம். பயம் நீங்கும். மனசில் பயம் என்னென்னா என்ன நடந்துருமோன்ற ஒரு பயம் உங்கள் மனதளவில் வந்து ஒரு நிலையாக இருந்திருக்கும். ஏமாற்றங்கள் இருக்கும், கான்ஃபிடென்ட்டே இருந்திருக்காது, ஒரு வேகம்ன்றதே இருக்காது. விருச்சக ராசினாலே வந்து எப்போவுமே சுறுசுறுப்பாக பரபரன்னு இருக்கக்கூடிய ஒரு ராசி. எந்த இடத்துலையுமே வந்து ஒரு இடத்துல நிலைத்து இருக்காது, அது பாட்டுட்டு இருந்துக்கிட்டே இருக்கும், பரபரன்னு இருக்கும். ஒரு இடத்துல தங்க மாட்டாங்க. நாலு இடம் போயிட்டு இருந்தால் தான் அவங்களால ஒரு நிறைவாக இருக்கவே முடியும். ஆனால் கடந்த காலகட்டம் ஒளிந்து வாழக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஒளிந்து வாழ்கிறதுனா எவ்வளோ விஷயங்களில் விட்டு கொடுத்து போகிறது, ஒதுங்கி போகிறது, கொஞ்சம் பணிஞ்சு போகிறது, கொஞ்சம் அடங்கி போகிறது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலை. அந்த நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. வேறு சூழ்நிலை கிடையாது. அந்த இடத்துல எதிர்த்து இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா பலம் இல்லாத ஒரு காலகட்டம். அதாவது இப்போ நீங்கள் பவரில் இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களால் எதையுமே செய்ய முடியும். அந்த பவர் உங்ககிட்ட இல்லை. இப்போ ஒரு வேலையில் இருக்கீங்க, இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஒரு போலீஸ்காரன்னு வச்சுங்களேன், நீங்கள் பவரில் இருக்கும்போது உங்களுடைய பலம் எங்கே வேணாலும் நீங்கள் பிரயோகிக்கலாம். ஆனால் நீங்கள் பதவியில் கிடையாது. அப்போ உங்களுடைய நீங்கள் போலீஸ் தான் கொஞ்ச நாள் ஒத்தி வச்சுருக்காங்க. அப்போ அந்த இடத்துல உங்களால் அந்த பதவியை நீங்கள் கொண்டு வந்து காட்ட முடியாது. அந்த மாதிரி சில இடங்கள்ல நீங்கள் ஒதுங்கி விட்டு கொடுத்து கொஞ்சம் பயந்தே கூட போயிருப்பீங்கன்னு வச்சுங்களேன். சரி, வேறு வழி கிடையாது, நம்ம இந்த இடத்துல எதிர்த்துட்டு போனால் அவங்கக்கிட்ட தோற்று தான் திரும்பணுன்றதுனால கொஞ்சம் ஒதுங்கியோ அல்லது விட்டு கொடுத்தோ அல்லது பணிஞ்சோ அல்லது குனிஞ்சோ கொஞ்சம் தாழ்ந்து தான் போயிருப்பீங்க. அதுதான் உண்மையும் கூட. அது எல்லாத்தையுமே வந்து மீட்டெடுக்கக்கூடிய காலம் இது. உங்களுடைய பலம் பெறக்கூடிய காலம், உங்களுடைய வலு வரக்கூடிய காலம். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்வேகம், தைரியம், உங்களுடைய பலத்தை பெறும்போது ஆட்டோமேட்டிக்காக எங்கெல்லாம் நீங்கள் தோத்தீங்களோ அங்கெல்லாம் ஜெயிப்பீங்க. எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு நின்னதோ அந்த தடைகளை தகர்த்து வெற்றி பெறுவீங்க. எதெல்லாம் உங்களுக்கு சில பிரச்சனைகளை கொடுத்ததோ அந்த பிரச்சனைகளை எல்லாமே சரி கட்டுவீங்க. நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் தேவை, நீண்ட நாள் லட்சியத்தை அடையிறது, சில விஷயங்களில் ஒதுங்கி போனது எல்லாத்தையுமே இப்போ வந்து எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற அந்த ஒரு துணிவும் தைரியமும் பலமும் சுபத்தன்மையோடு இருக்கும். அதாங்க ப்ளஸ் பாயிண்ட். சுபத்தன்மையோடனா நல்ல விதத்திலே அந்த முன்னேற்றத்தை ஏறுறது, குறுக்கு வழி கிடையாது, தவறான பாதை கிடையாது. நேர்மையாகவே சரியான பாதையில் சென்று வெற்றி பெறுவது, பலமான நிலையில் வெற்றி பெறுவது, விடாது முயற்சி செய்து வெற்றி பெறுவது, உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தக்கூடியது, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடியது.
இழந்தது அனைத்தையும் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். எவ்வளோ விஷயங்களை இழந்திருப்பீங்க. உதாரணத்துக்கு ஒரு மிகப்பெரிய வனம், காடு. இந்த காடு வந்து வறட்சி கூடிய காலகட்டத்தில் அதனுடைய இலைகள், அந்த வனத்தில் இருக்கக்கூடிய மரத்தில் உள்ள இலைகள் உதிர்ந்து அந்த வசந்த காலம், மழை வரும் காலகட்டத்தில் புது துளிர் விடக்கூடிய ஒரு நிலை. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்தது எல்லாத்தையுமே வந்து மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க, எவ்வளோ வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அது எல்லாத்துக்குமே திரும்ப ரீவெஞ்ச் எடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். எவ்வளோ மாற்றங்கள் உண்டு. இழந்ததை விட பல மடங்கு நன்மைகளை பெறுவீங்க. நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வீண் போகாது. எவ்வளோ விஷயங்களை நீங்கள் வேதனைப்பட்டிருப்பீங்க, அந்த வேதனைக்கு நிகரான நன்மைகளும் அதற்குரிய வெற்றியையும் அதிர்ஷ்டத்தையும் அதிகமாக பெறுவீங்க. அதீத பணபலம் உண்டு, அதீத முன்னேற்றம் உண்டு. யோகம், அதிர்ஷ்டம், பொருளாதார மாற்றம் மட்டுமின்றி சிலர் வேலையே இழந்திருப்பாங்க. இப்போ நல்ல வேலை கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், வேலையில் நல்ல ஊதிய உயர்வு கிடைக்கும், அல்லது தொழில் புதிதாக தொடங்குவது, தொழிலில் மாற்றி அமைப்பது, அதன் மூலம் அதீத லாபம் பெறுவது, நல்ல வளர்ச்சி பெறுவது, அதிகாரம் அதிகரிப்பது, உங்களுடைய பலம் கூடுவது, உங்களுடைய பலவீனம் குறைவது. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பயந்தீங்களோ அந்த பயம் அகலும், தைரியம் கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், வேகம் எடுக்கும். விருச்சக ராசி இழந்ததை மீட்டெடுக்க வேகம் எடுப்பாங்க. பொறுத்து போனது போதும், பொங்கி எழு அப்படின்ற மாதிரி இவர்களுடைய பலம் வெளிப்படும். ஆட்டோமேட்டிக்காக அதை இவங்க உணருவாங்க. இதுக்காக வந்து அவங்க நான் பொங்க போகிறேன், எழ போகிறேன்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. இது வரலும் இருந்ததையும் இப்போ அந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மையப்பகுதிக்கு பிறகு இவர்களுடைய மாற்றங்கள் இவர்களாலே உணர முடியும். எவ்வளோ விஷயங்கள் இப்போ மாறி இருக்கும், எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு, லைஃப்பில் எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்குன்றதை அவங்களா உணருவாங்க. அது நிச்சயமாக நிகழும், அது நிச்சயமாக நடக்கும். அந்த மாதிரி வறட்சி நீங்கி வசந்தம் வரும் காலம், இழந்ததை மீட்டெடுக்கும் விருச்சக ராசி அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க, அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க. அதிர்ஷ்டம் உண்டு, அதீத வளர்ச்சி உண்டு, யோகம் உண்டு, ஏற்றம் உண்டு. அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய பயம், கவலை, கஷ்டங்கள் எல்லாமே நிச்சயமாக நீங்குங்க. ஆணித்தரமாக சொல்லலாம், எல்லாமே நீங்கும். எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கும். இனி உங்ககிட்ட யாரும் பிரச்சனை வச்சுக்கிறதுக்கு கூட யோசிப்பாங்க. இதுவரையிலும் வரவன் போகிறவங்களாம் உங்களை அடிச்சிருப்பான், வரவன் போகிறவங்களாம் கேள்வி கேட்டிருப்பான், சும்மா கிடக்கிறவங்களாம் உங்களை குறை சொல்லியிருப்பான். ஆனால் இனி எவனும் உங்களை குறை சொல்ல முடியாது, எவனும் உங்கள் மேலே கை வைக்க முடியாது. உங்களை குறை சொல்லணும்னாவே அவன் யோசிக்கணும். அந்த மாதிரி பலம் பெறுவீங்க. அந்த அளவுக்கு பலம், அந்த அளவுக்கு உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய திறமையை கண்டு எதிரி அச்சுவான், அஞ்சு போயிடுவான். இவ்வளோ காலகட்டம் ரொம்ப அமைதியாக, பொறுமையாக பொறுத்து போயிருப்பீங்க. எல்லாம் தெரிஞ்சும் கூட அமைதியாக இருந்திருப்பீங்க. இப்போ உங்களுடைய திறமையை கண்டு எதிரியே பயம் கொள்வான். எதிரியிடம் வெற்றி பெறக்கூடிய ஒரு நேரமே இது. இதுவரையிலும் ஒதுங்கி போனவங்ககிட்டலாம் இப்போ ஜெயிப்பீங்க, முன்னேறுவீங்க, பலம் படுவீங்க, வெற்றிக்கான பாதையை தேடிச் செல்வீர்கள். உங்களுடைய வேகத்தை சரியாக பயன்படுத்திக்குவீங்க. எல்லாமே சரிவர பயன்படுத்தக்கூடிய நேரமாக இது அமையும். அதனால் விருச்சக ராசிக்கு நிச்சயமாக இழந்ததை மீட்டெடுக்கும் காலகட்டமாக இது அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.